இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அஞ்சு மணிக்கே எந்திரிச்சாச்சு. மார்னிங் வாக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு காட்டுக்குள்ளார. நம்ம தூங்கின இடம் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷன். இவ்வளோ நேரம் எல்லாம் விடிய விடிய பாட்டு போட்டுட்டு இருந்தாங்க. சினிமா சாங்ஸ் எல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் அதிகமாக போட்டிருந்தாங்க. பக்கத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. ஓகே, மணி ஏழு முப்பத்தி அஞ்சு. நல்ல ஒரு சில்னஸ் இருக்குது. மேகங்கள்லாம் பார்த்தா அப்படியே இருட்டு கட்டி இருக்கிறத பார்க்க முடியும். கிளைமேட்டு நல்லா. நைட்டெல்லாம் கூட மழை அப்படியே லேசாக தூறல் இருந்துகிட்டே தான் இருந்தது. நல்ல குளிர், சூப்பர் குளிர். நல்லா தூங்குறதுக்கு இதமாக இருந்தது. தென் இப்போவும் மழை வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வந்தால் நல்லது தான். இந்த குன்றி கிராமத்தில் ஒரு நைட் நம்ம ஹால்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நைட்டு எப்படி என்ன அப்படின்னு சரியாக தெரியலைங்க, பார்க்கலாம். இந்த குன்றி கிராமம் அப்படிங்கிறது பெரும்பாலான நேரங்களில் நல்லா தண்ணி வசதியோடையே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் சின்ன சின்ன நதி மாதிரி அப்படியே ஓடிட்டே இருக்கும் காட்டாறு. அதிகபட்சமான நேரங்களில் தண்ணி இருக்குது. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். இங்கே தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் பார்க்க முடியுது. ரம்யமாக இருக்குது. பக்கத்துல எல்லாம் அப்படியே தென்னை மரங்கள், எலக்ட்ரிக் லைன் போகுது. அருமை அருமை. தண்ணீர் வசதி இருக்கிறதுனால குளிக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ வந்தாலுமே இங்கே வந்து நல்லா குளியல் போட்டு தான் போவோம். மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் சாயந்தர நேரம் ஒரு இதமான வெயில் இருக்கும்போது குளித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. தென் இந்த குன்றி கிராமத்தில் கிறிஸ்துவ இன மக்களும் நிறையா இருக்காங்க. கொஞ்சம் மேடேறி போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு சர்ச் பார்க்க முடியும். தென் கிறிஸ்துவ மதத்தில் சார்ந்த ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, சின்ன ஸ்கூல் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்க முடியும். இன்னொரு சைடு அனதர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில கிராமங்கள் இந்த டவுன்லலாம் இப்படி வந்துட்டோம் அப்படின்னா இங்கெல்லாம் லிங்காயத்துக்கள் நிறையா இருக்காங்க. இந்த சிவ மார்க்கம் இருக்கும் இல்லையா, கர்நாடகாலாம் லிங்காயத்துக்கள் இருப்பாங்க, அவங்க நிறையா இருக்காங்க. இனம், மதம், மொழி இது சம்மந்தமாக பேசுகிறதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான். அது பிரிவினையை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது, சரிங்களா? நான் வந்து ஒரு ட்ராவலர், ஆல் இந்தியாவும் சரி ஆல் the வேர்ல்டும் சரி போகணும்னு ஆசை. ஸோ யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாலிசி. சின்ன சின்ன ஒரு சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷனுக்காக, இந்த ஊர் எப்படி இருக்குது, இந்த ஊருடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குங்கிற இன்ஃபர்மேஷனுக்காக தான் இதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. வா வா, இன்னும் கொஞ்சம் லெவல் மேலே ஏறிச்சுன்னா அப்படியே இங்கே கீழே அப்படியே கொட்டும், நல்லாயிருக்கும், குழந்தைங்களாம் விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். தென் இந்த ஒரு டவுன் அப்படி கீழே இறங்கணும் அப்படின்னா இங்கே இந்த தண்ணி இப்படி பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடம்லாம் குளிக்கிற மாதிரி வசதியாக இருக்காதுங்க, ஒரு மாதிரி கசகசன்னு ஃபீல் ஆகும். இதெல்லாம் ஆடு மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஓவரால் ஒரு லுக் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வெயில் காலத்துலலாம் இங்கே உட்கார்ற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பனி மழை இதெல்லாம் இருக்கிறதுனால அப்படி கசகசன்னு இருக்கும். கொஞ்சம் உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த மலை அடிவாரத்தில் அங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. பழைய காலத்து போர்டு பாருங்கள், கவர்மெண்ட் போர்ட்ஸு, இந்த பெயிண்டிங்லாம் பண்ணிட்டு இப்போல்லாம் டிஜிட்டல் சிஸ்டம் ஆயிடுச்சு. இந்த பழைய கால போர்டு பார்க்குறக்கு நல்லா இருக்குங்க. Sathyamangalam வனக்கோட்டம் அப்படின்னு போட்டு புலிகள் காப்பகம். அன்றைக்கெல்லாம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பெயிண்டிங் பண்ணி. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த போர்டு இருக்க போகுதுன்னு தெரில. இதாங்க மெயின் ரோடு, Sathyamangalam பார்த்து போகிற ரோடு இது. கடம்பூர் Sathyamangalam இதெல்லாம் போகிறக்கான ரோடு. இது டீ கடை, வில்லேஜ் டீ கடை. தென் இங்கே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஒன்று இருக்குது, ஹை ஸ்கூல் குஜ்ஜம்பாளையம் அப்படின்ட்டு, கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் குஜ்ஜம்பாளையம். இது ஒரு சின்ன பாலம், கீழே தண்ணி ஓடிட்டுருக்கு. இங்கேயும் வந்து குளிக்கிறது துவைக்கிறதெல்லாம் நல்லாயிருக்கும். இங்கே லேடிஸ் எல்லாம் வந்து பகல்லையே துவைச்சிட்ருப்பாங்க.
நல்லாயிருக்கும். இங்கேயும் நான்லாம் குளிச்சிருக்கேன். பட் இதை விட அந்த மலை அடிவாரத்தில் போயிட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், காட்டாறு சேத்து தண்ணி மாதிரி இருக்குது இல்லைங்களா? இந்த டைமில் வந்து ரொம்ப கலங்கலாக இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கும் போல் இருக்குது. அதனால் ஒவ்வொரு டைம் நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்கும். இந்த டைம் வந்து சேறு மாதிரி இருக்குது அப்படியே. பட் தண்ணி இருக்குது, அது பெரிய விஷயம், நல்ல விஷயம். இங்கே தான் வந்து பஸ்ஸு you turn போடும். போட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் டீ காஃபி ஏதோ சாப்பிடுவாங்க. அப்புறம் பேசஞ்சர்ஸ் பிக்கப் ஆனதுக்கப்புறம் ரிட்டன் Sathyamangalam பார்த்து கிளம்பிடும். மணி ஒம்பது ஐம்பது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய ரெகுலர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலலாம் வீட்டிலெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு மத்தியானம் சாப்பாடும் கொண்டு போயிடுறாங்க. தண்ணி காட்டுக்குள்ளே கிடச்சிருது. ஆடு மாடுகளோடு அப்படியே காட்டை பார்த்து போயிட்டுருக்காங்க. பொழுது சாஞ்சதும் ரிட்டன் வருவாங்க. சரி சரி. அப்படியே பேரட் மாதிரி ரெண்டு மூணு குரூப்ஸ் போயாச்சு. புதுசாக ஒரு குரூப் வந்துட்டுருக்கு. இவங்களும் அப்படியே மலை அடிவாரத்தை பார்த்து போயிட்டுருக்காங்க. அருவாள், குச்சி இது ரெண்டும் கையில் வச்சுக்குவாங்க. காட்டுக்குள்ளே இதுதான் முக்கியம் அவங்களுக்கு.
அருமை அருமை.
இதா?
ஆ, அம்மா அவங்க அவங்க அம்மா அம்மா அம்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
சரி சரி. அப்பா இல்லையா?
அப்பா ஊர்ல இருக்காருங்க, வருவாரு.
ஊர்
இந்த டைம் அவர் வரல. ஆமா ஆமா, எப்ப வந்தாலும் அப்பா வந்துருவாரு.
அங்கேயா? ஆ சரி சரி. ஆ
சரி சரி. உங்களுக்கு வீடுங்கய்யா உள்ள காட்டுக்குள்ளைங்களா இங்கேயுங்களா?
ஆ வீடு இங்கே இருக்குது.
வீடு இங்கதான் உள்ள.
ஆ ஆ அங்கே கோயிலுக்கு போய் நேற்று போனோம்.
சரி சரி, நல்லது நல்லது. சரிங்க, சரி, நல்லது நல்லது.
ஆ இங்கே அங்கே பார்க்க வேணுமல்ல.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
ஆ இன்னும் ஒன்று போகிறா.
இப்போ மறுபடியும் போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு. சரிங்க சரி.
ஆ
இப்போ ரிட்டர்ன் போயிட்டு திரும்ப போயிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ போயிட்டு வரேன்.
சரிங்க சரி. நல்ல விசேஷம் நல்லபடியாக நடந்ததுங்களா?
ஆ ஆ போயிட்டு வரேன்.
சரிங்க ஐயா, சரி. நன்றி நன்றி. வா நன்றி நன்றி.
ஆ ஆ நன்றி.
நம சிவாய். வாங்க வாங்க. சரிங்க சரி. பார்த்து சாப்பிட்டீங்களா காலையில்?
ஆ.
ஆச்சு, சரி, பார்த்து பார்த்து. மணி பதினொன்னே கால் ஆச்சு. இப்போ வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் இல்லை. இந்த ஸ்நாக்ஸ் தான் நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் இப்போதைக்கு. ஒரு மார்னிங் எனர்ஜிக்கு இதுதான். ஓகே, குன்றி அப்படிங்கிற இந்த சின்ன வில்லேஜோட சென்டர் பாயிண்ட் இதுதான் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் ஆர்சி ஸ்கூல் இங்கே ஒன்று இருக்குது. தென் இது ஒரு சர்ச், இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். இதுதான் டவுன் கீழே இறங்குறதுக்கு Sathyamangalam பார்த்து இறங்கக்கூடிய ரோடு இது. இது வந்து உள்ள கடைசி வில்லேஜ். அப்படி கீழே போனீங்கன்னா மலை அடிவாரம் வரைக்கும் போகும். ஓகே, இந்த குன்றி கிராமத்தை விட்டு வெளியேறும் நேரம் வந்து விட்டது, விடை பெறும் நேரம் வந்து விட்டது. குன்றி மலை விட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஒரு நாலஞ்சு பெண்டு கீழே இறங்குனதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு வியூ. இது வந்து மேலே ஏறுற நம்ம வந்த வழி, அதாவது மேலே போகிறக்கான வழி. இது கீழே டவுன் இறங்குது. இதுதான் கடம்பூர் வியூ. பாருங்க, கேமரா வியூவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். பயங்கரமான பள்ளம். இதுலெல்லாம் காரே ஏற முடியாது, இறங்கி ஏற முடியாது. இந்த மாதிரிலாம் நிறைய இடம் இருக்குது வழியில், பார்த்து தான் போகணும். கீழே டவுன் இறங்குது ரோடு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு இடத்துல இந்த அளவுக்கு ரோடு இருக்குது, ஒவ்வொரு இடத்துல பயங்கர மோசமாக இருக்குது. நம்ம கீழே டவுன் இறங்கிட்டோம். அதாவது கடம்பூர் பார்த்து அங்கே பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், இங்கே போர்டு போட்டிருக்காங்க, குன்றி பத்து கிலோமீட்டர் அப்படின்ட்டு. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா மாக்கம்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர். அதுக்கப்புறம் கர்நாடகா பார்டர், தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் அது. அப்படியே காட்டு வழியிலே கர்நாடகா போகலாம்.